எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எள்ளு பொடி, ஸ்வீட்டில் காரம். நான் ஏற்கனவே வந்து புளிக்காய்ச்சல் போட்டிருக்கேன், புளியோதரை. அதுக்கப்புறம் புளி ஒத்துக்காது அப்படிங்கிற வழக்கம் அதே மாதிரி தக்காளியில் பண்ணி போட்டிருக்கேன், தக்காளி காய்ச்சல்னு. அந்த மாதிரியெல்லாம் இதுக்கு வேலை கிடையாது. இது 5 நிமிஷம்தான். இப்போ இலுப்பு சட்டி எடுத்து போடுறோம். எள்ளு 100 கிராம் எடுத்துட்டுருக்கேன், கிராம் கணக்கில் 100 இதை போட்டுக்க போகிறோம். நான் எப்போவுமே சம்மந்தி எள்ளு தான் வாங்குவேன். இது வந்து கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வறுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒன்று வறுபடாது, ஆனால் கருகி போயிடும். இப்போ இந்த எள்ளுக்கு 2 மிளகா தேவை. நம்ம ஒன்று தான் போட போகிறோம், ஆனால் நீங்கள் 2 போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்க போகிறோம். போட்டு அதிலே வறுத்துடணும். லேசாக பட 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 படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து பாருங்கள். உங்களுக்கு எள்ளு வெடிக்கிறது தான் பதம். படபடன்னு வெடிக்கிறது சத்தம் காதில் விழுறதா? இது அப்படியே கொட்டி ஆற வச்சுக்கணும். அவ்வளோதான். இது பொடி பண்ணின்ட்டு காட்டுறேன். இதால் ஒரு டவராக வந்தது. இந்த பாருங்க, நல்லா அப்படி உதிர உதிராக வரும். அதுக்கு உப்பை நீங்கள் வறுத்துக்கணும். அலுப்பாக இருக்குன்னு உப்பை வறுக்காமல் அப்படியே பச்சையாக போட்டு வறுத்தேன்னா இந்த உதிரி கிடைக்காது. இந்த எள்ளோட எண்ணெயை விட்டுட்டு கொச்சமிச்சான்னு ஆகிடும். இந்த உப்பை வறுத்துன்னு போட்டேன்னா தான் இப்படி பொடியாக வந்து விழும். இதால் ஒரு டவராக கண்டிருக்கு நமக்கு.